அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆறு செவ்வாய்க்கிழமை vetrilai deepam எந்த மாதிரி நாம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எத்தனை வெற்றிலை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எதற்காக எதற்காக vetrilai deepam ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முருகனுக்கு வந்து vetrilai deepam ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நினைத்த வேண்டுதல் நிறைவேறும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடைகள் நீங்கும், தொழில் வைத்திருப்பவர்கள் தொழில் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும், நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். சொந்த வீடு அமைய இந்த vetrilai deepam ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது உங்களுக்கு சொந்த வீடு அமையும், இடம் அமையும், வாகனம் அமையும், அனைத்து வித சந்தோஷத்தையும் இந்த vetrilai deepam உங்களுக்கு கொடுக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் கொடுக்கும். நீங்கள் நினைத்தது நினைத்த மாதிரியே நடக்கும். இந்த வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம வழிபாடு செய்வதற்கு முருகனுடைய படம் எடுத்துக்கோங்க. வேல் வைத்திருந்தீங்க அப்படின்னா வேல் கூட நம்ம எடுத்து வைக்கலாம் இந்த பூஜைக்கு. முருகனுடைய படத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு, அதாவது நீங்கள் வந்து எப்போது பூஜை பண்ண போகிறீங்களோ செவ்வாய்க்கிழமை நீங்கள் நல்லா வந்து ஒரு பன்னீர் வைத்து ஒரு கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுக்கணும். எப்போதுமே பூஜை படத்தை வந்து முதல்ல நம்ம சாதா நீரை வைத்து நம்ம துடைத்தாலும் கொஞ்சம் பன்னீர் வைத்து நம்ம தொடச்சி எடுக்கும்போது அந்த படத்திற்கு வந்து இன்னமும் பார்த்தீங்க அப்படின்னா சக்தி இருக்கும், நல்ல ஒரு வாசமாக இருக்கும். முருகனுக்கு வந்து சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். முருகனுக்கு உகந்தது சந்தனம். நீங்கள் வந்து சந்தனம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் பன்னீர் கலந்து கொஞ்சம் ஜவ்வாது பொடியும் நீங்கள் கலக்கும்போது அந்த படமே பார்த்தீங்கன்னா இன்னமும் மனம் கொடுக்கும். வீடே பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக ஆற்றலை கொடுக்கும். நீங்கள் கலந்து பொட்டு வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு மணப்பலகை இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. நல்ல சுத்தமான வெற்றிலை எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. இதில் வந்து காம்பை கிள்ளணுமா கிள்ளக்கூடாதான்னு ஒரு சில பேர் டவுட்டு கேட்பீங்க. அதெல்லாம் கிள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. காம்பை எடுக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். கட்டாயமாக அந்த காம்பை எடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் காம்பை எடுத்தும் வைத்தும் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா காம்பை எடுக்காமலும் நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். சரவண பவ கோலம் போட்டும் ஒவ்வொரு எழுத்துக்கு மேலே ஒரு வெற்றிலை வைத்தும் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் ஒரு தாம்பலத்தட்டில் ஆறு வெற்றிலை வட்டமாக வைத்து ஒவ்வொரு வெற்றிலைக்கு மேலே ஒவ்வொரு அகவிளக்கும் வைக்கலாம். அப்படி இல்லை தாம்பலத்தட்டுக்கு இல்லை அப்படி இருப்பவர்கள் நீங்கள் முருகனுடைய படம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு முன்னாடி ஒரு மணப்பலகை போட்டு ஒவ்வொரு வெற்றிலையாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வெற்றிலைக்கு மேலேயும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைத்து ஆறு அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆறு வெற்றிலை ஆறு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். முடிந்தால் நெய் தீபமாக ஏற்றுங்க. முருகனுக்கு உகந்தது நெய் தீபம். அனைத்து கடவுளுக்குமே நம்ம நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். முடிந்தால் நெய் தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லை என்றால் நல்லெண்ணெய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றினால் போதும். பஞ்சு திரியால் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க.
பூக்கள் அலங்காரம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வரளி மலர் தான் முருகனுக்கு மிகவும் உகந்தது. ஒருவேளை செவ்வரளி மலர் உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் உங்ககிட்ட என்ன பூக்கள் கிடைக்குதோ, மல்லிகைப்பூவோ சம்மந்தி பூவோ எந்த மலர்கள் உங்ககிட்ட கிடைக்குதோ அந்த மலர்களால் முருகனுடைய படத்திற்கும் விளக்கிற்கும் நீங்கள் வந்து அலங்காரம் செய்து கொள்ளலாம். செய்துட்டு நீங்கள் வந்து ஓம் சரவணபவ மந்திரத்தை வந்து ஒரு ஆறு முறையாவது சொல்லுங்கள், ரொம்ப நல்லது. ஓம் சரவணபவ மந்திரம் வந்து நம்ம சொல்லும்போது முருகனே நம்ம கூட இருப்பது போல் நமக்கு தோன்றும். நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பாலில் வந்து தேன் கலந்து வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வெறுமனே பாலில் சர்க்கரை போட்டு கூட வைக்கலாம். முருகனுக்கு உகந்தது திணை மாவு, திணை பாயாசம் இந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். அது ரொம்ப சிறப்புக்குரியது. இல்லை முடியல அப்படின்னா நீங்கள் கல்கண்டாவது நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செஞ்சாலே போதும். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் அனைவருமே நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். திருப்புகழ் படிக்கலாம், வேல் மாறல் படிக்கலாம். நிறைய இருக்குது. நமக்கு வந்து என்ன முடியுதோ அதை மட்டும் நீங்கள் சொல்லிக்கலாம். முருகனுடைய மூல மந்திரம் சொல்லலாம், அல்லது ஓ முருகா போற்றி அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நோட் எடுத்துக்கோங்க. ஓம் சரவணா பவ அப்படிங்கிறத நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து அந்த நோட்டில் எழுதுங்க. vetrilai deepam ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து மந்திரங்கள் சொல்லிவிட்டு முருகனை மனதார மனமுருகி பிரார்த்தனை செய்துட்டு ஒரு நோட்டில் அல்லது ஒரு பேப்பரில் கூட நீங்கள் ஓம் சரவணபவ மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை எழுதிட்டு பூஜை அறையில் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். இதே போல் நீங்கள் ஆறு வாரம் வந்து எழுதி முருகனை வந்து மனம் உருகி பிரார்த்தனை செய்யுங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ இந்த ஆறு வாரத்துக்குள்ளே நூறு சதவீதம் மிராக்கள் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும், பணம் பிரச்சனை தீரும். குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படிங்கிறதுக்கு வழிபாடு செய்வது சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு வழிபாடு செய்யும்போது திருமணம் சீக்கிரமாகவே நடக்கும். நல்ல ஒரு வரன் அமையும். வேண்டிய வரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த வீடு அமைவதற்காக நீங்கள் நெ நினச்சது நினைத்த மாதிரி நடப்பதற்காக இந்த ஆறு செவ்வாய்க்கிழமை ஆறு vetrilai deepam ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. நம்பிக்கையுடன் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முருகன் உங்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா முருகன் வந்து நீங்கள் அன்போடு கேட்டீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு அதிகமாகவே கொடுப்பார். நம்பிக்கையுடன் கேளுங்க, நிச்சயமாக கொடுப்பார். இது எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்வது மிக விசேஷமாக இருக்கும். செவ்வாய் ஹோரையில் யார் யார் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா வீடு சம்மந்தப்பட்டதுக்கு நீங்கள் நினைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா செவ்வாய் ஹோரையில் வழிபாடு செய்யுங்க. நிலம் சம்மந்தப்பட்டது இடம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இல்லை அந்த நேரம் முடியாது அப்படின்னா தாராளமாக மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருக்கோ அதற்கேற்ற நேரத்தில் வழிபாடு செய்வது கொஞ்சம் இன்னமும் விசேஷமாக இருக்கும். பொதுவாகவே மாலை ஆறு மணிக்கு அனைவருமே vetrilai deepam ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஆறு வெற்றிலை கட்டாயமாக வேண்டும். ஓம் சரவணபவ மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். முழு நம்பிக்கையோட ஆறு செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யுங்க. அதில் ஏதாவது ஒரு வாரம் ஸ்கிப் ஆகுது அப்படின்னா ஏன்னா வந்து ஆறு வாரம் தொடர்ந்து ஒரு சிலரால் பண்ண முடியாது. இதில் ஏதாவது ஒரு வாரம் மாதவிடாய் செவ்வாய்க்கிழமை ஆயிட்டு அப்படின்னு நீங்கள் அந்த வாரத்தை விட்டுட்டு மறு வாரம் மூணாவது வாரமாக அல்லது நாலாவது வாரமாக அல்லது ஐந்தாவது வாரமாக அப்படிங்கிறது கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இரண்டு வாரம் நீங்கள் தீபம் ஏற்றிருக்கீங்க, மூன்றாவது வாரம் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வாரத்தை விட்டுட்டு அதற்கடுத்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யும்போது அது மூன்றாவது வாரமாக நீங்கள் கணக்கு எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து ஆறு வாரம் செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏதாவது ஒரு வாரம் மிஸ் ஆகலாம், மிஸ் ஆகாமும் நிறைய பேருக்கு வந்து கரெக்டாக அமையும். அது வந்து இயற்கை, அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் சரியாக ஆறு செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யுங்க. ஒரு செவ்வாய்க்கிழமை மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஏழு செவ்வாய் கணக்கு வரும். அதில் ஒரு செவ்வாய் நீங்கள் வழிபாடு செய்திருக்க மாட்டீங்க. ஆறு செவ்வாய் ஆறு செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. முருகன் அருளால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். அந்த வெற்றிலையை என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதும் கேட்பீங்க. அந்த வெற்றிலை வந்து பூஜை அறை குப்பையிலுடன் சேர்த்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம், அல்லது ஓடும் தண்ணீரில் கூட நீங்கள் அந்த வெற்றிலை விட்டுறலாம். உங்கள் வீட்டில் வந்து செடி இருந்துச்சு அப்படின்னா அந்த செடிக்கடியில் அந்த மண்ணில் கூட நீங்கள் அந்த வெற்றிலையை போட்டுடலாம். கால்படாத இடமா இருக்கணும். அல்லது நம்ம வீட்டு பக்கத்தில் நல்ல பெரிய மரமாக இருக்குது அப்படின்னா அந்த மரத்துக்கடியில் போட்டிங்க அப்படின்னா அது நமக்கு வந்து அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மரத்துக்கடியில் போடலாம், ஓடும் தண்ணீரில் விடலாம், கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லது பூஜை அறை குப்பையிலோட நீங்கள் சேர்ந்து அதை கட்டி கூட நீங்கள் போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து அந்த வெற்றிலை நீங்கள் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக அந்த வெற்றிலை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி கஷாயம் ஏதாவது போடுறீங்க அப்படின்னா அந்த வெற்றிலையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், ரொம்ப நல்லது. இல்லை கஷாயம்லாம் குடிக்க மாட்டோம் அப்படி இருப்பவர்கள் இந்த மாதிரி செய்து செய்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து இப்போ செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் தீபம் ஏற்றுவீங்க. புதன்கிழமை காலையில் அந்த வெற்றிலையை எடுத்து நீங்கள் பூஜை அறை குப்பையிலுடன் சேர்த்து நீங்கள் கால்படாத இடத்துல போற்றலாம். இந்த மாதிரி ஆறு வாரம் தொடர்ந்து செய்து பாருங்கள். முழு நம்பிக்கை இருக்கிறவங்க செய்து பாருங்கள். முருகன் அருளால் உங்களுக்கு நிச்சயமாக வந்து உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், நினைத்த காரியம் நடக்கும். இந்த வெற்றிலை தீபமே என்ன என்னது அப்படின்னா, இந்த vetrilai deepam ஏற்றுவதனால் நம்மளுடைய வேண்டுதல் வந்து வெற்றியை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் vetrilai deepam ஏற்றுகிறோம். அந்த வெற்றிலை தீபமானது நம்ம கேட்ட வரங்களை எல்லாத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் செவ்வாய் வெள்ளி இது போன்ற நாட்களில் வந்து vetrilai deepam அதிகமாக ஏற்றப்படுகிறது. நிறைய பேருக்கு நல்ல ஒரு பலன் கொடுத்து தான் இந்த vetrilai deepam. நிச்சயமாக நீங்களும் நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். நம்பினோர்களை முருகன் ஒருபோதும் கைவிடவே மாட்டார். வெற்றி உங்களுக்கு நிச்சயம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளலாம்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.